அர்த்தத்தை சொல்றான். அர்த்தத்தை சொன்ன உடனே வசனம் தெளிவாக சொல்லுகிறது, நீ என் அரண்மனைக்கு அதிகாரியாய் இருப்பாய், உன் வாக்கின்படியே என் ஜனங்கள் எல்லாரும் அடங்கி நடக்க கடவர்கள், சிங்காசனத்தில் மாத்திரம் உன்னிலும் நான் பெரியவனாயிருப்பேன் என்றான். ஹல்லேலூயா. இப்போ மனுஷங்க எல்லாம் மறந்து போயிட்டான், பானபாத்திரக்காரன் எல்லாம் மறந்து போயிட்டான். ஆனா கர்த்தர் மறக்காம எவன் அடிச்சா யோசேப்பை சிறைச்சாலையில இருந்து தூக்க முடியும்னு தெரியும். பார்வோனுக்கு ஒரு சொப்பனத்தை போட்டாரு, தூங்க விடாம ஆக்குனாரு. நைட்டு சிறைச்சாலையில இருந்தவன் காலையில ராஜ சிங்காசனத்துல இருக்கிறான். ஹல்லேலூயா. அதுதான் யோசேப்புக்கு கர்த்தர் வைத்த மேன்மை. அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லைன்னு சொன்ன ஆண்டவர் யோசேப்பை மறந்து போகாமல் நினைத்தருளி இருக்கிறார். ஹல்லேலூயா. இப்படியாக நினைத்தருளி சிங்காசனத்துல மாத்திரம் உன்னிலும் நான் பெரியவன் என்று சொல்லி பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, பார், எகிப்து முழுமைக்கும் உன்னை அதிகாரியாக்கினேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்ம நினைச்சாருன்னு சொன்னா நீங்க நினைக்கிறதை காட்டிலும் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார்.